Law of attraction, law of assumption இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம், ஆனால் இன்னும் எதுவும் நடக்கலை அப்படின்னா இந்த Limiting Beliefs பற்றி நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். Limiting Beliefs அப்படின்னா ஒரு குறுகிய ஒரு மனப்பான்மை அப்படின்னு சொல்லலாம். குறுகிய எண்ணங்களை வச்சுருக்கோம் ஒரு விஷயத்தை பற்றி அப்படின்னா அதுதான் Limiting Beliefs அப்படின்னு சொல்கிறோம். இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கலாம், பணம் ரீதியான Limiting Beliefs என்ன அப்படின்னு பார்க்கலாம். பணத்திற்கான டெக்னிக்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுறேன், law of attraction technique follow பண்ணுறேன், law of assumption technique follow பண்ணுறேன், ஆனால் எந்த வித சேஞ்சஸும் நான் ரியாலிட்டியில் பார்க்கல அப்படின்னா உங்கள் மனசை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேணும். அதில் வந்து Limiting Beliefs ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு. Limiting Beliefs அப்படின்னா என்ன? பணம் சார்ந்த Limiting Beliefs தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பணம் வேணும், நிறைய வேணும். ஏன்னா வாழ்க்கையை நமக்கு தகுந்த மாதிரி அமைத்துக்கொள்ள பணம் வேணும். அந்த பணம் இருந்தால் என்ன மாதிரி இருக்கும்? ஒரு ஃப்ரீடம் இருக்கும், Financial Freedom இருக்கும், ஒரு நிறைவு இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும், எதையும் ஃபேஸ் பண்ணுற தைரியம் இருக்கும். ஆனால் பணம் இல்லை அப்படின்னா அந்த தைரியம் இருக்காது, Financial Freedom இருக்காது, இதை செய்ய முடியல அதை செய்ய முடியல அப்படின்ற சங்கடங்கள் இருக்கும். இதெல்லாம் தாண்டி வர வேண்டும் அப்படின்னா இந்த Limiting Beliefs, பணத்தை பற்றி என்ன Limiting Beliefs வச்சுருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். பணத்தை பற்றி Limiting Beliefs நமக்கே தெரியாமல் நிறைய விஷயங்கள் நம்ம மனசில் உட்கார்ந்துருக்கோம். ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் பணத்தை பற்றி என்னென்ன கேள்விப்பட்டிருப்பீங்களோ அது எல்லாமே ஆழ் மனசில் போய் பதிஞ்சிருக்கும். ஆழ் மனசோட வைப்ரேஷன்ஸ் தான் யூனிவர்ஸ்க்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் மேல் மனசில் என்ன ஆசை இருக்குது நமக்கு? நிறைவான வாழ்க்கை வேணும், பணம் நிறைய வேணும், நிறைய செலவு பண்ணணும், இங்கே போய் பார்க்கணும், அங்கே போய் பார்க்கணும், இது எல்லாத்துக்கும் பணம் வேணும், Financial Freedom வேணும். எதையும் நம்ம நினச்ச நேரத்தில் பண்ணணும் அப்படின்னா அதற்கு பணம் தேவை. அப்போ அந்த தேவை இருக்குது. ஆனால் ஆழ் மனசில் என்னவா இருக்குது? Limiting Beliefs வச்சுருக்கோம் இல்லையா, அது என்ன Limiting Beliefs அப்படின்றது ஒன்று ஒன்றா பார்ப்போம். லிமிட்டிங் பிலீஃப்ஸ்னால் அது பணம் நம்மக்கிட்ட வர்றதுக்கு தடையாக இருக்கிற எண்ணங்கள் தான் உள்ளே இருக்க Limiting Beliefs. அந்த வைப்ரேஷனை தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் பணம் நம்மக்கிட்ட வரல, தடையாக இருக்குது. அது என்னவா இருக்கும்? பணம் நீங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது யாரையும் இது குறை சொல்வதற்கு கிடையாது, நாம் பெற்றோர்களையோ இல்லை சமூகத்தையோ குறை சொல்வதற்கு கிடையாது. ஆனால் இந்த Limiting Beliefs அங்கேருந்தெல்லாம் நமக்கு வந்திருக்கலாம் அப்படின்றது தான். பெற்றோர்கள் சில நேரம் அவர்கள் அந்த சுச்சுவேஷனில் என்ன சொல்லியிருப்பாங்க, நீங்கள் ஏதாவது கேட்டிருப்பீங்க, சின்ன வயசுல ஏதாவது கேட்டிருப்பீங்க, அப்போ பணம் என்ன மரத்துலையா காய்க்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ பணம் வச்சிருக்கவங்க எல்லாமே ஏதோ தப்பான வழியில தான் சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு சில உரையாடல்களை கேட்டிருக்கலாம். இல்லை நிறைய படங்கள், இந்த சினிமாக்கள் எல்லாத்துலேயுமே அப்படிதான் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி பணக்காரர்கள் எல்லாருமே தப்பானவங்களாக தான் ப்ரொஜெக்ட் பண்ணி காமிக்கிறது மீடியாக்கள்ல அப்படிதான் நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறோம். அப்படின்னா பணம் நமக்கு பேசிக்கலாக என்ன, நாம நல்லவங்களா இருக்கணும் அப்படின்றது தான் எல்லாருக்குமே வேணும். ஆனால் இந்த விஷயங்கள்லாம் கேட்குறோம்ல, பணம் வந்து தப்பான விஷயத்துல தான் வரும், தப்பானவங்க கிட்ட தான் நிறைய பணம் இருக்கும், பணம் நிறைய வச்சிருந்தாலே அது வந்து கெடுதல் அப்படின்ற மாதிரி. இல்லை ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் சம்பாதிப்பது தவறு அப்படின்றது தான் ஆழமாக பதிஞ்சிருக்கு. எனக்கு அந்த மாதிரியான ஆழமான ஒரு அனுபவம் இருக்குது. ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருந்தால் பணம் சம்பாதிக்க கூடாது அவங்கெல்லாம் அப்படின்ற மாதிரியான எண்ணம் இருந்தது. இதெல்லாமே ஒவ்வொன்றா உடைச்சிட்டு வரணும் நம்ம. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு Limiting Beliefs பார்த்தோம்னா பணம் ரீதியாக என்னென்ன நீங்கள் பணத்திற்காக அவங்கள வந்து சில பேர் தப்பாக நடத்தியிருப்பாங்க, இன்சல்ட் பண்ணியிருப்பாங்க, அது எல்லாமே ஆழ் மனசில் போய் பதிஞ்சிருக்கும். இதெல்லாமே பணத்துக்காக தானே, பணம் இருக்கிறதுனால தானே அவங்க என்ன இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் யார் மேலே அங்கே வெறுப்பை காமிக்கிறீங்க? அந்த இன்சல்ட் பண்ணவங்க மேலே இல்லை, பணத்தின் மேலே வெறுப்பு உண்டாக்கி இருக்கு. பணம் அவங்க வச்சிருக்கிறதுனால தானே அவங்க என்னை இன்சல்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே பணம் ஒரு காரணம் அப்படின்னு உங்கள் ஆழ் மனசில் பதிஞ்சு போயிருக்கும். அது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணணும், அதெல்லாமே சரி பண்ணணும். பணம் அதற்கு சரி பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான எண்ணங்களாக இருக்கணும்? இனிமேல் யோசிக்கும் போது பணம் நல்லது தான், பணம் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ண முடியும், பணம் நிறைய வச்சிருக்கவங்க எல்லாமே நமக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த பணம் இல்லைன்னா இந்த சமூகமே இருக்காது. சமூகத்துல ஒரு சின்ன விஷயமானாலும் பெரிய விஷயமானாலும் அங்கே பண பரிமாற்றம் நடக்குது. அப்ப பணத்தை எப்படி நம்ம குறை சொல்ல முடியும்? பணக்காரர்கள் மட்டுமே எப்படி குறை சொல்ல முடியும்? எல்லாருக்குமே அந்த ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி தானே இருக்கு. சின்ன விஷயம் ஒரு காய் வாங்கணும்னாலும் நம்ம பணம் தான் செலவு பண்றோம், இல்லை ஒரு பெரிய பைக் வாங்கினாலும் பணம் தான் செலவு பண்றோம். அப்ப எந்த விஷயமானாலும் பணம் தான் நமக்கு உதவி பண்ணுது. அந்த பணத்தின் உதவியை உணரணும் ஃபர்ஸ்ட். ஒரு பண பரிமாற்றம் நடக்கும்போது ஒரு சக்தி பரிமாற்றம் நடக்குது. அந்த உதவியோ இல்லை ஒரு பொருளோ நம்மளால வாங்க முடியுது அப்படின்னா அந்த பணம் தான். அப்ப பணத்தை தவறா எங்கேயுமே சொல்ல முடியாது. அது ஒவ்வொருத்தருடைய சூழ்நிலையில அவர்கள் ஏதோ தவறா நடந்திருக்கலாம், அவ்வளவுதான். ஸோ அந்த இன்சல்ட் நடந்தது, சின்ன வயசுல நம்ம கேள்விப்பட்டது, இதெல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம மாற்ற பார்க்கணும். பணம் நல்லது அப்படின்றத உணரணும். பணம் ஒரு சக்தி, நிறைவான சக்தி, தேவையான சக்தி. பணத்தை பத்தி எவ்வளவுதான் நம்ம வந்து பணக்காரர்கள் எல்லாம் கெடுதல் அப்படின்னா, பணத்தை பத்தி பணம் கெடுதல் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது இல்லாம பணம் நல்லது செய்து, எல்லாருக்குமே நல்லதுதான் செய்து, எனக்கும் அது நல்லதுதான் செய்யும் அப்படின்ற மன ரீதியா நம்ம வந்து அந்த ஒரு மனப்பக்குவத்தை எடுத்துட்டு வரணும். இதெல்லாம் இது நான் குறிப்பிட்ட சில Limiting Beliefs சொல்லியிருக்கேன். இதை தவிர்த்து இன்னும் நிறைய Limiting Beliefs இருக்கும். அது ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மற்றவங்களுக்கும் அதை பற்றின வீடியோ அடுத்த ரெக்கார்டிங்கில் போடலாம். நன்றி.